அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கான கேள்வி என்னன்னா, இன்செக்யூர்ட் ஃபீலிங், பாதுகாப்பின்மை, ஃபியூச்சரை பற்றி திங்கிங் அப்படிங்கிற மாதிரி ஒரு விதமான பயம். ஸோ அந்த என்ன ஆயிருமோ அப்படிங்கிற ஒரு பயம், இதிலிருந்து நான் விடுபடுவது எப்படி அப்படின்னு ஒரு கேள்வி கேட்கப்பட்டது. ஸோ முதல்ல வந்து அந்த பயத்தை ஏன் பாசிட்டிவாக எடுத்துக்க வேண்டியதானே? பயம் வந்துருச்சு, ஏன் பயம் வந்தது? எப்போ நாளைக்கு என்ன ஆயிருமோன்னு எனக்கு ஒரு பயம் இருக்கு. ரொம்ப சந்தோஷம், பயம் வந்துருச்சுல்ல, பண்ண வேண்டியதை பண்ணு. பயத்திலே உட்காந்து என்ன பண்ண போறேன் எனக்கு புரியல. இதுதான் ஃபர்ஸ்ட் பாயிண்ட்டு. இது கர்மயோகம். அப்போ எனக்கு வந்து சார் நான் ஃபுல்லாக லாஸ் ஆயிட்டேன், நாளைக்கு சாப்பாட்டுக்கு எனக்கு ஒன்றுமே இல்லை, தெரிஞ்சிருச்சுல்ல, நாளைக்கு சாப்பாட்டுக்கும் ஒன்றுமே இல்லை தெரிஞ்சு போச்சு. அப்போ இன்னைக்கு என்ன பண்ணணுமோ அதுக்கு உண்டான வேலையை ப்ரொசீஜரை பண்ணு, அதுல மனசை செலுத்து. பயந்துக்கிட்டே உக்காந்துருந்தா அப்ப மேலும் பிரச்சனை, ஒரு பிரச்சனைக்கு பயந்தா அது பிரச்சனைய பெருசாக்குறோம், ஒன்ன பலதாக்குறோம். பிரச்சனை வந்துருச்சு, பிரச்சனைக்கு உண்டான தீர்வை நோக்கி ஒரு முயற்சியை செய்து கொண்டிருந்தால் அந்த பிரச்சனை வந்து கம்மியாகும். இப்போ உடம்புல எனக்கு ஒரு பிரச்சனை, எனக்கு வந்து இடுப்பு வலி வந்துருச்சு, ஐயையோ இப்படியே நான் போயிடுவேனோன்ட்டு ஒரு பயம் தெரிஞ்சிருச்சுல்ல, சந்தோஷம், இப்படியே போயிடுவேனோ பயம் அப்படின்னு தெரிஞ்சு போச்சுல்ல. அப்ப அப்படி போகாம இருக்கிறதுக்கு என்ன பண்ணும்? மண்ணு. போகாம இருக்கிறதுக்கு என்ன பண்ணா, மனசுல முதல்ல சந்தோஷமா இருக்கணும், மனசுல எல்லோரையும் வாழ்த்தணும், மனசுல போட்டி பொறாம இருக்கக்கூடாது. மனசுல அந்த மாதிரி இடுப்பு வலி இருக்கிறவங்களுக்கு எல்லாம் நல்லா இருக்கணும்ட்டு பிரார்த்தனை பண்ணணும். அடுத்து பிராணாயாமத்துல நல்ல மூச்சு பயிற்சி, எந்த மாதிரி மூச்சு பயிற்சி செஞ்சால் என்னுடைய அந்த வியாதிக்கு குணமாகும்ட்டு அதை மூச்சு பயிற்சி செய்ய. அடுத்து யோகா பண்ணு, நடைப்பயிற்சி பண்ணு. இது எல்லாத்துக்கும் மேல டயட்டு, எந்த மாதிரி உணவு முறைகளை நான் சாப்பிட்டு வந்தால் அந்த பிரச்சனையிலிருந்து விடுபடுவேனோ அதை நல்ல லிஸ்ட் எடுத்து அதை பக்காவா ஃபாலோ பண்ணு. இதெல்லாம் பண்ணு, தெரியுது இல்ல உனக்கு தான் ஒண்ணு கோட் பண்ணிட்டான் கண்ணனே சொல்லிட்டான்னு வச்சுக்கோங்க. உன் இன்செக்யூர் ஃபீலையே கண்ணனா பாவிச்சேன்னா எப்ப நீ இப்படியே இருந்தேன்னா அவ்வளவுதான், அப்பா சொல்லிட்டான்டா, அப்ப என்ன பண்றது? அதை ஏன் பயமா மாத்தி என்ன பண்றது, ஐயோ பயம் வந்துச்சே அப்படின்ட்டு செய்ய வேண்டிய வேலையும் செய்யாம விட்டோம்னா அப்ப இடுப்பு வலி வந்து வேற ஒரு வலி சேர்த்து வரும். அப்ப எனக்கு ஒரு வலி இருக்கிறது, அதை நான் போக்கணும், எனக்கு இந்த மாதிரி வந்துடும் அப்படின்னா அது வராம இருக்கிறது என்ன பண்ணுமோ பண்ணு. இல்ல நான் வந்து அதான் சொன்னேன்ல புத்தர், நான் இறந்து விடுவேன்னா இறப்பாமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணணுமோ அதை பண்ணு. புத்தர் அதை பண்ண ஆரம்பிச்சிட்டான். ஒரு பிணத்தை பார்த்தான், வயோதிகனை பார்த்தான், ஐயோ இதெல்லாம் எனக்கு வரக்கூடாதே. அப்ப வரக்கூடாதுன்னு ஒரு பயம் வந்த உடனே அந்த பயத்தை தூக்கி போட்டு அதுக்கு உண்டான ப்ராசஸ்ல இறங்கியாச்சு.
நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம்? பயத்திலேயே உட்காந்துட்டு இருக்கோம். அப்ப என்ன உனக்கு பிரச்சனை, எதை பற்றி உனக்கு சிந்தனை, அந்த சிந்தனையிலிருந்து விடுபடுவ, அந்த பிரச்சனையிலிருந்து விடுபடுவதற்கு இப்போது நான் என்ன செய்ய வேண்டும்? இந்த 4 பேர்த்த கன்சல்ட் பண்ணு. சார், நம்ம சுயமாவே சிந்திக்க வேண்டாம், இதுல வேற சுய சிந்தின்லாம் வேண்டாம். எத்தனையோ பேர் இருக்கான். சார் எனக்கு இந்த பிரச்சனை இருந்தா அவங்களுக்கு ஃபோன் பண்ணி எனக்கு இந்த பிரச்சனை இதுக்கு ஏதாவது தீர்வு இருக்கா, நீங்க என்னோட வாழ்க்கையில இந்த மாதிரி சந்திச்சிருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேளு. வெக்கத்தை விட்டு கேட்கணும். இதுல கௌரவம், மதிப்பு, மரியாதை எல்லாம் தூக்கி போட்டு எனக்கு தேவை தீர்வு. ஏன்னா வந்துருச்சு பயம், அது போக்குறதுக்கு உண்டான முயற்சி செய், முயற்சியில என்ஜாய் பண்ணு, ரிசல்ட்டை தூக்கி போடு, தானா வரும், பயம் போயிரும் அப்படிங்கிறது ஒரு ஆன்சர். ரெண்டாவது ஞான யோகம். ஞான யோகம்னா ரெண்டு சொல்றான், மாயை, உண்மை. அப்போ உண்மை மாயை பகுத்தறிஞ்ச தெரிஞ்சிருக்கணும். எது உண்மை எது பொய்ன்னு தெரியலன்னா என்ன அர்த்தம்? அதான் இன்னைக்கு மெசேஜ், ப்ரியாரிட்டி. அது கூட ரெண்டு பேரும் ஆன்சர்ல சொன்னீங்க. எந்த எண்ணங்களுக்கு நான் முக்கியத்துவம் தர வேண்டும், எதை நான் வந்து கண்டுகொள்ளாமல் செல்ல வேண்டும் ஒரு அறிவு வேணும் இல்லையா? அப்போ உண்மைக்கு நான் முக்கியத்துவம் தர வேண்டும், மாயையை நான் கண்டுகொள்ளாமல் செல்ல வேண்டும் என்கின்ற பிரித்தாலும் ஒரு அறிவு இருக்க வேண்டும். இப்ப நான் வந்து நாளைக்கு ஏதாயிருமோ பயப்படுறேன், அப்படி அந்த பயம் என்கின்ற எண்ணம் அவசியமற்றது. அதனால ஏதாவது பிரயோஜனமா, அதனால ஏதாவது நன்மையா? அப்ப அதனால தீமை தானே வருது. அப்ப அதுக்கு ஏன் முக்கியத்துவம் தர்ற, அதை விட்டுரு. அப்ப இந்த சைடு கான்சியஸ்ல என்ன சொன்னது, நம்ம வந்து அதை ஏதாவது பண்ணணும், இல்லை நம்ம சரண்டர்ல இருக்கணும், நம்ம அதை பத்தி கவலைப்பட வேண்டியதில்லை. அப்ப அதுக்கு உண்டான பிரியாரிட்டியை கொடு. இந்த பிரியாரிட்டி ரொம்ப முக்கியம். உள்ள இருந்து எல்லாம் வரும், வர்றது வந்துகிட்டே இருக்கு. எதற்கு நீ முக்கியத்துவம் தரப்போகிறாய், எதை நீ ஒதுக்க போகிறாய், அது உன் கையில தானே இருக்கு. நீ தேவையில்லாததுக்கு பிரியாரிட்டி கொடுத்தா என்ன பண்ணும்? ஒரு நேற்று ஒரு பையன் வந்தான், ஏன்டா யோகாவுக்கு போல, நைட் 11 12 மணி ஆயிடுது, என்ன பண்ணிட்டு இருக்க? பையன் சின்ன பையன், கேர்ள் ஃப்ரெண்ட்ட சேட்டிங்கு. நான் ஒரு கேள்வி கேட்டேன், இப்போ நீ கேர்ள் ஃப்ரெண்ட்ல சேட்டிங் பண்றிய, நல்லா யோசிச்சு பாரு, 11 மணி வரைக்கும் 12 மணி வரைக்கும் சேட்டிங் பண்ற, அதுல என்ன பிரயோஜனம் இருக்கு? என்டர்டெயின்மெண்ட் இருக்கா ஃபர்ஸ்ட் அப்படின்னு. அதுல அதுக்குள்ள எத்தனை தடவை அவ கோச்சுக்கிறா, அதுல எத்தனை தடவை சாரி கேட்க வேண்டியது இருக்கு, எத்தனை தடவை நமக்கு எரிச்சல் ஆயிருது இவட்டெல்லாம் பேசிட்டு இருக்கோன்ட்டு. அப்ப இத்தனை பிரச்சனை இருக்கு உனக்கு. ஃபர்ஸ்ட் என்டர்டெயின்மெண்ட் இல்லை, இல்லை இன்ஃபர்மேட்டிவ் இருக்கா? இன்ஃபர்மேட்டிவ் இல்லை, வெட்டியா பேசிட்டு இருக்கான். இல்லை உனக்கு டெக்னிக்கலா ஏதாவது யூஸ் ஆகுதா? அதுவும் இல்லை. இல்லை உன் மனசை பக்குவப்படுத்தும் விதமாக ஏதாவது நாலேஜபிளா இருக்கா? அதுவும் இல்லை. இல்லை பொது அறிவு இருக்காப்பா, பொலிட்டிக்கல் சம்பந்தம், இந்த நாட்டு நடப்பு உலக நடப்பு ஏதாவது பொது அறிவில் இருக்கா? பொது அறிவும் இல்லை. இல்லை பொது அறிவும் இல்லை, இன்ஃபர்மேட்டிவா இல்லை, நீ இருக்கிற ப்ரொஃபஷன் டெக்னிக்கலாவும் இல்லை, இல்லை நாலேஜுக்கு ஆசைப்படுற நாலேஜபிளாகவும் இல்லை. ஃபைனலா இல்லைங்க சூப்பரா என்டர்டெயின்மெண்ட்டா ஜாலியா இருக்கா அப்படின்னா அதுக்கும் கேரண்டி இல்லை.
அப்படி எதுக்கு அந்த அப்போ உள்ள சும்மா இருந்தா உள்ள இருந்து என்ன வருது? பேசணும் பேசணும் பேசணும்ன்ட்டு பேசணும்ட்டு உள்ள என்ன வர்றது இருக்கட்டும், அதுக்கு முக்கியத்துவம் தரணுமா? அதெல்லாம் பிரயோஜனமே இல்லாததுக்கு எதுக்கு நீ முக்கியத்துவம் தரணும்? அதே தான் பயம், பயம் வந்துடும், எனக்கு பயம் வந்துடும், அதுக்கு எதுக்கு முக்கியம், அதுக்கு எதுக்கு முக்கியத்துவம் கொடுத்து என்ன பண்ண? அதனால ஏதாவது பிரயோஜனமா பார்த்தா ஒரு பிரயோஜனம் இல்லை. அப்போ பிரயோஜனமே இல்லாததுக்கு முக்கியத்துவம் கொடுத்து அதை தூக்கி தலையில வச்சுக்கிட்டு இருந்தா என்ன ஒரு முட்டாள்தனம். அப்ப நான் தானே முக்கியத்துவம் தரணும், என்ன இருக்கு அப்படின்ட்டு. நம்ம என்ன இருந்தாலும் நம்ம ஜலிச்சு எடுக்கிறோம். பாலை வந்து நல்லா காய்ச்சி அதை வந்து அதுல இருக்கிற அந்த நெய்யை எடுக்கணும்னா என்ன பண்ணணும்? அதுல இருக்கிற தேவையில்லாததை தூக்குறான். அந்த மாதிரி எனக்கு தேவையானதை மட்டும் முக்கியத்துவம் கொடு, தேவையில்லாத எண்ணங்களுக்கெல்லாம் முக்கியத்துவம் கொடுத்துட்டு இருந்தா பிரயோஜனம் இல்லாத எண்ணங்களுக்கு அது கொஞ்சம் புத்தி இருக்கணும். ஒன்றும் செயலாற்றும் தன்மை இருந்தால் செயல் மூலியமாக கர்ம யோகிப்போ, அதுவே புத்தி வேணும் எப்படி செயல்படுத்தணும்ட்டு. இது ஞான யோகம். எது உண்மை எது பொய்? உண்மை என்ன? எல்லாம் நடப்பதே நடக்கும், நீங்க சொன்ன மாதிரி. ஸோ எல்லாம் மாயை வேற, அதனால நமக்கு ஒரு பிரயோஜனம் இல்லைன்னு தெரிஞ்சு போச்சு. அப்போ உண்மை என்ன? என்றும் அழியாதது, அதுக்கு வெட்டாலும் வெட்டுப்படாதது, அது காயப்படாதது, நீரினால் நினைக்க முடியாதது, அது சாஸ்வதமாக இருப்பது, அதுக்கு அழிவென்பதே இல்லை. அதுதான் நான். இந்த உண்மையில இரு. அதை விட்டுட்டு நான் எனக்கு இதாயிருமோ இதாயிருமோ அதாயிருமோன்ட்டு மாயில சிக்கிக்கிட்டு அதுக்கு முக்கியத்துவம் கொடுத்துட்டு இருந்தா என்ன ஆகும்? ஸோ அது ப்ரியாரிட்டைஸ் பண்ணிக்கோங்க. மூணாவது, இதெல்லாம் முடியலைங்க, இதுக்கெல்லாம் புத்தி வேணும் அறிவு வேணும்னா பெஸ்ட் பக்தி யோகம். நீ பாட்டு அவன்கிட்ட சரணடைஞ்சிட்டேன்னா வேலை முடிஞ்சது. ரொம்ப சிம்பிள். ட்ரெயின்ல போயிட்டு இருக்கோம், ஒரு குழந்தை, சின்ன குழந்தை, ஒரு 6 மாசம் இருக்கும், அப்படியே தூங்கிட்டு இருக்கு, அழுகுது. அந்த தாய் வந்து அப்படி ஒரு கேர் எடுக்கிறான். பக்கத்துல ஃப்ரெண்டு நின்றுட்டு இருந்தா, இல்ல அந்த குழந்தை எப்படிடா இருக்கு, அதே மாதிரி இருந்துட்டா பிரச்சனையே இல்லை. அவன் சொன்னான், ஏப்பா குழந்தை மாதிரி நம்ம எப்படி இருக்க முடியும்? குழந்தைக்கு அவள் தாய் இருக்கிறாள், நமக்கு யார் இருக்கிறா? அப்ப அதனால குழந்தை அப்படி அது பாட்டு இருக்கு, நடக்க தெரியல, பேச தெரியல, தனக்கு என்ன வழின்னு சொல்ல தெரியல. அப்படி இருந்துதான் நம்மளும் வந்திருக்கோம். அந்த ஸ்டேஜ்ல இருந்தே நம்ம வந்தாச்சு. ஸோ அப்போ வந்து அந்த தாய் எல்லாம் பாத்துக்கிறா. அந்த தாயை விட 100 மடங்கு சூப்பரா நமக்கு நம் இயற்கையும் கண்ணனும் கடவுளும் பார்த்து கொண்டு இருக்கிறார்கள். இது உனக்கு தெரியல, தெரியாம எல்லாம் உன் கையில தான் இருக்கு. நான் தான் எனக்கு எல்லாம் நான் செய்து கொள்ள போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணும்போது தான் பிரச்சனை. எக்ஸாம்பிள் என்ன, கோரக்கொம்பர் சட்டியை போட்டு உடைச்சான். நமக்கு எவ்வளோ ஒரு பயம் வரும். வீட்டில் 2 பொண்டாட்டி இருக்கு, சட்டியை விற்க போறேன், சட்டியை போட்டு மொத்தம் உடைச்சிட்டேன். அப்ப என்னுடைய உழைப்பு வீணானது. சந்தைக்கு போற இடத்துல சட்டியை பூரா உடைச்சிட்டான். அப்ப வீட்டுக்கு நான் வெறுங்கையோட திரும்பணும். அப்போ அன்று பட்டினி, நாளைக்கும் நான் பட்டினி. ஆனா நாளைக்கு நான் சட்டி செய்வதற்கு எனக்கு எனர்ஜி வேற வேணும். என்ன பண்ணுவேன்? எவ்வளோ ஒரு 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 இன்செக்யூர்டான ஒரு ஃபீலு. ஆனா கோரக்கும்பர் விட்டலா அப்படின்னு அதை பார்த்து சிரிச்சுட்டு அவனாட்டு வீட்டுக்கு வந்துட்டான். அது கர்மயோகி தான், அதை தான் யோசிக்கணும், அடுத்த நாளைக்கு நான் என்ன பண்ணணும் அப்படின்ட்டு. அவன் தான் பக்தி யோகியாச்சே. அதுதான் சொன்னேன்ல, அந்த தாய் அந்த 6 மாச குழந்தைய பாக்குற தாய், இவன் தன்னை 6 மாச குழந்தையா பாவிச்சுக்கிறான். அவன் தாய் பாத்துக்கிடுவா, நமக்கு என்ன? அந்த உடைச்சதை அவன் பார்த்தான்ல, அதையும் ரசிச்சுட்டான். உடைச்சதே அவன் தான் சொல்லிட்டு ரசிச்சுட்டு அவனாட்டம் வந்துட்டான். ஆனா மறுபடியும் மறுநாளும் உடைக்கப்படுகிறது. No problem. 2 நாள் பட்னி, நோ ப்ராப்ளம். அதுக்குண்டான எந்த முயற்சி, திங்கிங்கு, அறிவு, புத்தி, இந்த புத்தி இல்லாம புத்தி இருக்கிறவனுக்கு தான் இந்த பிரச்சனையே. புத்தின்னா என்ன? செயலிலே இருக்க வேண்டும், ரிசல்ட்ல இருக்கக்கூடாது. செயலிலே ஈகோ இல்லாமல் இருப்பது புத்தி. நமக்கு புத்தியை மட்டும் வச்சுக்கிட்டு, அந்த அதுக்கு பேர் புத்தியே இல்லைம்பாரு, அதை கொண்டு வந்து வச்சுக்கிட்டு ஐயோ அது நடந்துருமோ இது நடந்துருமோ இது எப்படி அது எப்படி அப்படின்ட்டு கேள்வியா கேட்டு நம்மளை நாமளே வேதனைப்படுத்திட்டு இருக்கோம். போற கும்பருக்கு அந்த புத்தியெல்லாம் இல்லை. அவன் பூரண சரண்டரு, அவன் என்ஜாயரு, எல்லாத்தையும் ரசிச்சுட்டு வீட்டுக்கு வந்துட்டான். ரெண்டாவது நாள் பொண்டாட்டி என்ன நினைப்பா, பொண்டாட்டி ஓடி போயிடுவாள், கவலை இல்லை, அதையும் ரசனை. அப்படிதான் நடந்தது. தொடக்கூடாதுன்னு சொல்லும் போது அதுவும் ரசனை தான். வண்டி போயிட்டு இருக்கு. மூணாவது நாள் என்ன நடந்ததுன்னா, இப்ப தலைவலி கண்ணனுக்கு வந்தது. என்னடா இவனாட்டு நம்மகிட்ட சரண, இப்படி அந்த தாய் அந்த குழந்தை வந்து தாயிட்ட சரணடைஞ்சவொடனே எல்லா கேரும் யார் எடுக்கிறா, தாய் எடுக்கிற மாதிரி கண்ணை எடுக்க ஆரம்பிச்சிட்டான். அப்ப மறுநாள் மூணாவது நாள் சட்டியை உடைக்கும் போது அந்த ரவுடிங்கள் சட்டி உடையாமல் பந்து மாதிரி எகிரி அவர்கள் மூஞ்சியை பேர்த்து திணற திணற ஓட ஓட விரட்டி அவர்களை சிதைத்தது. அப்ப யார் காப்பாத்தினா? கோரக்கும்பர கண்ணன் காப்பாத்து. இது உண்மை. நம்ம அந்த வாரி எக்ஸாம்பிள்ல சொல்லும் போது கூட சூப்பரா அவன் பாத்துக்கிறான் தன் தேவையை சூப்பரா எந்த எஃபோர்ட்டும் இல்லாம பூரணமாக பூர்த்தி செய்யப்பட்டது. உணவு தேவை, அந்த அட்மாஸ்பியர் தேவை, கம்ஃபர்ட் தேவை, மருத்துவ தேவைன்னு எந்த சூப்பரா அருமையாக எந்த குறைவும் இல்லாம பார்க்கப்பட்டது. இல்ல நான் நான் போயிருந்தோம்னா நொந்து நூலாயிரும். ஸோ அப்ப கோரக்கும்பர் அது உண்மைதானே, நம்மளே உணரலாம். அப்ப எல்லாம் நீ பார்த்துக்கோ, ஒன்றும் இல்லை. உங்க மனைவியோ உங்க புருஷனோ பயங்கரமா உங்களை திட்டிடுறாரு, ஆறு மாற ஆகா போக திட்டி அப்படி ஆக்ஷன் எடுக்க போறேன் இப்படி ஆக்க போறேன், ஐயோ பயந்து அது ஆயிருமோ இது ஆயிருமோ அழுது புறம்பி பயந்து அவரை கன்வின்ஸ் பண்ணி கெஞ்சி இல்லை அம்மா வீட்டுக்கு போ அங்க போ ஃப்ரெண்டுக்கு போ, ஒன்றும் பதற வேண்டாம். போற கும்பர் மாதிரி ஏப்பா எனக்கு ஒன்றும் தெரியாது, இதுக்கு எப்படி ரியாக்ட் பண்ணணும்னு தெரியாது, எனக்கு சரி தப்புன்னு தெரியாது, ஏதோ நீ எல்லாம் பண்ற எல்லாம் நீ பார்த்துக்கோ அப்படின்னு விட்டா கணவனை வந்து என்ன பண்ணணுமோ, அவன் மனசை என்ன பண்ணணுமோ அப்படிங்கிறது கண்ணனுடைய வேலையாகி விடுகிறது. இது கண் கூட பார்க்கலாம். எப்ப நான் கையில எடுக்கும் போதுதான் அந்த சூதாட்டம் ஆடும்போது தர்மர் மாதிரி நான் ஆடிக்கிறேங்கும் போது வாசப்படியில நின்னுக்கிறான். சரி, நீயே பிரச்சனையை தீர்த்துக்கோப்பா, நீ தான் அறிவாளியே, நீயே விளையாடு. யார் சகுனிட்ட எப்படி ஒரு சகுனியை விட 10 மடங்கு பலமா இருக்கு நம்ம சப்கான்சியஸ். நம்ம தர்மரை விட 10 மடங்கு வீக்கா வேற இருக்கும். எப்படி கூடி ஜெயிக்க சகுனியோட? நிம்மதியா கண்ணன்ட்ட சரணடைஞ்சிட வேண்டியதான். ஸோ அவன் நம்ம வந்து பகடையை எடுத்துக்கிட்டு நான் உருட்டுறேன், இந்த பிரச்சனையை நான் தீக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி நான் பிளான் பண்றேன் அப்படின்ட்டு ஒரு புத்தி இல்லாம அறிவு இல்லாம அகங்காரத்துடன் ஏதாவது ஒன்று ட்ரை பண்ணோம்னா அவன் வாசப்படியில நின்னுக்குவான். சரி பண்ணட்டும், அவன் தான் ட்ரை பண்றேன்னு சொல்றான்ல. அப்ப தர்மர் மாதிரி நம்மளே உருட்டி உருட்டி தோத்துக்கிட்டே இருக்கணும். அதுக்கு பதிலாக ஜம்முன்னு அவன்கிட்ட சரணடைஞ்சிட்டாங்க, நமக்கு பதிலாக அவன் உருட்டி ஜெயிச்சு கொடுத்துருவான். ஸோ அப்போ இன்செக்யூரிட்டி ஃபீல் இருக்கு. பக்தி யோகம் அவ்வளோ சூப்பர், அழகா பக்தி யோகத்தை சரணடைஞ்சிட்டு போயிட்டே இருங்க. அடுத்து என்ன, தியான யோகமா ரொம்ப சிம்பிள், ரிலாக்ஸ்டா இரு, அமைதியா இரு. அதாவது அந்த நிலவுல பார்க்கும்போது அந்த மேகம் வரும் போகும், அலைகள் வரும் போகும், அது பாட்டு வந்துட்டு போயிட்டே இருக்கும். பயம் வரும் போகும், அது பாட்டு வந்துட்டு போயிட்டு இருக்கு. Don't care அப்படிங்கிற மாதிரி எதை பத்தியும் சிந்திக்காம ரிலாக்ஸ்டா இருந்தாலே நோய் வியாதியும் போயிடும், பிரச்சனையும் போயிடும். பெரிய பெரிய வியாதியே வந்து கம்முன்னு இருந்தா போயிடலாம். ஸோ ஆட்டோமேட்டிக்காக எல்லாம் போயிடும். போலேனாலும் அவன் ரிலாக்ஸாக தான் இருக்க போறான். ஸோ எதையோ ஒன்று நான் ட்ரை பண்றேன்னு அறிவில்லாம ஈகோல ட்ரை பண்ணாலும் பயம், இல்லை ட்ரையே பண்ணாம தமசிக்கல மனசுல உட்காந்து பயந்துட்டு இருந்தாலும் முட்டாள்தனம். ஸோ அப்படி இல்லாம ஒண்ணு கர்மயோகமா பிரச்சனை தெரிஞ்சு போச்சுல, களைவதற்கு சந்தோஷமாக ஃப்ரெண்ட்லி மேட்ச் மாதிரி சூப்பரா புகுந்து விளையாடு. இல்லைன்னா ப்ரியாரிட்டிஸ் கொடு, எந்த தாட்டுக்கு எந்த தாட்டுக்கு. முடியலையா ஃபுல்லா சரண்டர் ஆகு, இல்லைன்னா சரண்டராக முடியல கம்ப்ளீட் ரிலாக்ஸ் மோட்ல விடு, என்ன நடக்குது நடக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு இருந்தோம்னா எந்த பிரச்சனைக்கும் தீர்வு கிடைக்கும். ஸோ இதுதான் என்னுடைய ஆன்சர்.